SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று வைகாசி மாதம் முப்பத்தி ஓராம் நாள், ஜூன் பதினான்கு ஜூன் பதினான்கு சனிக்கிழமை மாலை மூன்று மணி முதல் இருபத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும் திருதியை திதி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சதுர்த்தி. இந்த சதுர்த்தி வந்து சங்கடஹர சதுர்த்திங்க. தேய்பிறை சதுர்த்தி வந்து சங்கடகர சதுர்த்தி. இன்று விநாயக பெருமான் வழிபாடு பண்ணுங்க. மிக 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 அற்புதமான ஒரு நாளாக வந்து அமைது. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு வந்து உத்திராட நட்சத்திரம் வேற. அந்த உத்திராட நட்சத்திரம் தான் பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானுடைய நட்சத்திரமே வந்து உத்திராட நட்சத்திரம் தான், பிறந்த நட்சத்திரம். அப்போ ரொம்ப அற்புதமான ஒரு நாள் வந்து இன்னைக்கு சேர்ந்து வருது. இந்த நாளை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சித்தயோகம் இன்று முழுவதும் சித்தயோகம். நாளை நல்ல நேரம் வந்து காலை பத்தரை மணி முதல் பன்னிரெண்டு மணி வரைக்கும், மதியம் வந்து மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரைக்கும். சூலம் கிழக்கு. பரிகாரமா தயிர் சாப்பிட்டு போங்க, மிக மிக சிறப்பு. மேஷம், மேஷ ராசிக்கு வந்து உயர்கல்வி சார்ந்த ஒரு பயணம் இன்னைக்கு இருக்குங்க. வாகன யோகம் உண்டு. தொழிலில் வியாபாரத்தில் முயற்சிகள் எடுப்பீங்க, அதில் வெற்றிகளை காண்பீர்கள். இன்று ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை காணலாம். ரிஷபராசிக்கு வந்து அரசு வழி சார்ந்த ஒரு முயற்சி, தைரியங்கள் வெளிப்படும். எழுத்தாளர்களுக்கு வந்து புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கலைத்துறையில, சின்னத்திரையில நீங்க டைலாக் ரைட்டரா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் தேடி வரும். இன்று துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை காணலாம். மிதுனம், மிதுன ராசிக்கு வந்து பேச்சின் மூலமாக வருமானம் கூடக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். அதே நேரத்துல பேச்சின் மூலமாக பிரச்சனையே வரக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு இருக்குங்க. அதனால பேச்சுல கவ ரொம்ப கவனமா எல்லாத்தையும் பாருங்க. வேலையில வந்து ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் சந்திராசம் இருக்கிறதுனால திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் எல்லா வேலையிலுமே ரொம்ப கவனமா பார்த்துக்கோங்க. குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை காணலாம். கடகம், கடகராசிக்காரங்களுக்கு வந்து நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள், நண்பர்கள் மூலமாக நன்மைகள். வேலையில வந்து ஆர்வமா எல்லா வேலையிலும் பார்ப்பீங்க. சுறுசுறுப்பு இன்னைக்கு அவ்வளவு சுறுசுறுப்பா எல்லா வேலையும் பார்த்துட்டு இருப்பீங்க. முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை காணலாம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து அலைச்சல்கள் இருக்கு. அது எதுக்கு, என்னக்காக அலைச்சல்கள் அப்படின்னா வேலை சார்ந்த ஒரு அலைச்சல்கள், சரிங்களா? பண விரயம் இன்னைக்கு இருக்கு. அதனால செலவுகளை ரொம்ப கவனமா பார்த்து பண்ணுங்க. கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழலும் வந்து இன்று அமையுங்க, சரிங்களா? மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை காணலாம். கன்னி, கன்னி ராசிக்கு வந்து மனதுக்கு இனிய நிகழ்வுகள், வியாபாரம் சார்ந்த ஒரு லாபம் இருக்கிறது. பதவி உயர்வு உங்களை தேடி வரும். பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை காணலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்து ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்களுக்கு லாபம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வீடு வாகனங்கள்லாம் வாங்கி தருவீங்க, இந்த புரோக்கர், அதாவது புரோக்கர் வேலைலாம் பார்ப்பீங்க இல்லையா, உங்களுக்கும் வந்து மிகப்பெரிய லாபம். வழக்கறிஞர்களுக்கு வந்து தொழிலில் வெற்றிகள், தொழிலால் வருமானங்கள், அதற்கு சார்ந்த ஒரு பயணம் வந்து இன்னைக்கு போவீங்க. இன்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை காணலாம். விருச்சிகம், விருச்சிக ராசிக்காரங்க புதிய முயற்சிகள் எல்லாம் எடுப்பீங்க. தன்னம்பிக்கை ஏற்படும், தைரியம் வெளிப்படும், இடமாற்றம் இருக்கின்றது. ஆன்மீக ஈடுபாடு வந்து மனசுல அப்படியே அலமோதிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை காணலாம். தனுசு ராசிக்கு வந்து திடீர் பண வரவுங்க. எப்படி இது வந்ததுன்னே தெரியாது. ரொம்ப நாளுக்கு முன்னாடி நம்ம கொடுத்ததா, அதாவது கொடுத்த பணம் வந்து ரிட்டர்ன் வரலாம். இல்லை அப்படின்னா உங்களுடைய தொழிலுக்காக மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு விஷயத்த புக் பண்ணுவாங்க. அதுக்காக வந்து ஒரு அமௌண்ட் ஒண்ணு கூட அனுப்புற சார் உடனே பண்ணுவாங்க. எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. திடீர் பண வரவு.
குடும்பத்தில் எதிர்பாராத சிக்கல்கள். இந்த சிக்கல் வந்து பேச்சின் மூலமா வருங்க. அதனால கவனமா பார்த்துக்கோங்க. எதிரிகளுடைய தொல்லைகள் இருக்கு. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை காணலாம். மகர ராசிக்கு வந்து உடல் மனம் சுறுசுறுப்பு அவ்வளவு அழகா இன்னைக்கு ஃபுல்லா எல்லா வேலைகளையும் பார்ப்பீங்க. கூட்டு தொழில் சார்ந்த ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? இல்ல அப்படின்னா அந்த கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த கூட்டு தொழில வந்து வெற்றிகளை எப்படி பார்க்கறது, அதை சார்ந்த ஒரு எண்ணம் இருக்கும். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை காணலாம். கும்பம் கும்ப ராசிக்கு வந்து முதலீடு செய்வதில் ரொம்ப கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். இன்னைக்கு வந்து அலைச்சல்கள் இருக்கு. வேலையில் வந்து ரொம்ப கேர் எடுத்துக்கோங்க. செலவுகள் வந்து அதிகமா இருக்கு. அதனால செலவுகளை கவனமா பார்த்து பண்ணுங்க. முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை காணலாம். மீனம் மீன ராசிக்கு வந்து இன்று லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். வேலைகளில் நீங்க வேலை பார்க்குற இடத்துலையும் சரிதான், தொழிலையும் சரிதான், வியாபாரத்திலையும் சரிதான், உங்களுடைய புத்தி சாதுரியம் வெளிப்படும். அதன் மூலமாக லாபங்கள் அதிகரிக்கும். இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை காணலாம். இதுவரைக்கும் பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிட திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.